ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம வந்து மகிழ்ச்சிக்கு அளவுகோல் இருக்கா அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சிந்தனைக்கு எடுத்துருக்குறோம். நம்ம எப்பயுமே நினப்போம், ஆ நம்மளோட அவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, இவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, நம்ம தான் சந்தோஷம் கம்மியாக இருக்கிறோமோ அப்படிங்கிற மாதிரி, அவங்கக்கிட்ட நிறைய பணம் காசெல்லாம் இருக்குது, அவங்கெல்லாம் எப்படி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எப்பயும் நம்மளுக்கு வந்து நம்மளை விட மற்றவங்கெல்லாம் அதிகமாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரியும் நம்மளுக்கு வந்து சந்தோஷம் கம்மியாக இருக்கிற மாதிரியும் ஒரு நினப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து சரியா, மகிழ்ச்சி வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு ஆராய்ச்சி மாதிரி தான் இந்த வீடியோ. நம்ம இதுக்கு வந்து மூணு விதமான காட்சிகளை வந்து எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ரொம்ப ஹை கிளாஸ் ஜோடியை வந்து நம்ம எடுத்துக்கலாம். அவங்க வந்து ஒரு பெ ஒரு நல்ல பணக்கார பொண்ணு, நல்லா ஒரு ட்ரெஸ்ஸே ஒரு பத்தாயிரரூவா இருபதாயிரரூவா அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறா, நல்லா ஹை ஹீல்ஸ் போட்டுட்டு நல்லா ஒரு பென்ஸ் காரில் வந்து இறங்குறா. ஒரு பெரிய நல்ல பொண்ணுங்களுக்கு மாளிகை மாதிரி இருக்கிற ஒரு தாஜ் ஹோட்டலில் வந்து அந்த பொண்ணு இறங்குறா. அங்கே வந்து அதே மாதிரி அந்த பொ பொண்ணுக்கு ஈக்குவலான நல்ல ஸ்டேட்டஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு வாலிபனை வந்து சந்திக்கிறா. நல்லா கோட் ஷூட் போட்டுட்டு நல்லா அழகாக நல்லா இருக்கிற மாதிரி ஒரு பையனை வந்து பார்க்குறா. ரெண்டு பேரும் அங்கே பேசிக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு ஒரு அன்பு பரிமாற்றம் வந்து நிகழுது. இது வந்து மொதல் சீன். இரண்டாவது காட்சி ரெண்டாவது காட்சி எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, ஒரு சாதாரண ஒரு ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா ரேஞ்சில் ஒரு சுடிதார் போட்டிருக்கிறா. ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ரேஞ்சில் ஒரு செப்பல் போட்டிருக்கா. ஒரு சரவண பவன் ஹோட்டல் மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் ஹோட்டலில் வந்து அந்த பொண்ணு வந்து ஒரு ஒரு பைக்கில் வர ஒரு இளைஞன், அவனும் ஒரு மிடில் கிளாஸ் பையன், அவங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறாங்க. சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி மாதிரி ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த இடத்துல ரெண்டு பேரும் பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சி போயிடுது. அப்போ அவங்களுக்கான அந்த மகிழ்ச்சியை வந்து ரெண்டு பேரும் வந்து பகிர்ந்துக்கிறாங்க. இது வந்து ரெண்டாவது காட்சி. மூணாவது காட்சி என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு இந்த சாதாரண ரொம்ப சாதாரண ட்ரெஸ் போட்டிருக்கா. ட்ரெஸ் ட்ரெஸ் கூட கிழிஞ்சி தான் இருக்குது. ஒரு ஒரு கிணத்தடியில் தண்ணி பிடிச்சிட்டு பாத்திரங்கள்லாம் கழுவிட்டு ஒரு டெய்லி வேலை வந்து அந்த பொண்ணு செஞ்சுட்ருக்கா. அப்போ அந்த பக்கம் அதே மாதிரி ஒரு ஏழ்மையான பையன் ஒரு சைக்கிளில் வரான்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பார்த்துக்கிறாங்க, பேசிக்கிறாங்க. இப்போ ஒரு மக ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு உரையாடல், ஒரு அன்பு பரிமாற்றம் வந்து நிகழுது. இப்போ இதில் வந்து கொஞ்சம் நம்ம சிந்தனைக்கு என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பெரிய தாஜ் ஹோட்டலில் ஒரு ஜோடியை பார்த்தோம். ரெண்டாவது ஒரு மிடில் கிளாஸ் ஒரு சரவண பவன் மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து இன்னொரு ஜோடியை பார்த்தோம். இப்போ கிணத்தடியில் இருக்கிறது மூணாவது ஜோடி. இதில் வந்து இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அந்த ஏற்படுற அந்த மகிழ்ச்சி, சந்தோஷம், அந்த காதல் உணர்வோ அன்போ என்ன பேர் வேணால் வச்சுக்கோங்க, அந்த உணர்வு நிலையில் ஏதாச்சும் மாற்றங்கள் இருக்குது, ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
கொஞ்சம் நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இல்லை. ரெண்டு பேர்த்துக்கும் உணர்வு நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரே விதமான காதல் உணர்வோ பாசமோ அன்போ ஒரே விதமாக தான் இருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுள் வந்து நம்ம நம்ம முதல்ல என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நம்ம நம்மளை விட கொஞ்சம் பேர் எப்பயும் மேலே தான் இருப்பாங்க, கொஞ்சம் பேர் நம்மளை விட கொஞ்சம் பேர் கீ வசதி வாய்ப்புகளில் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க, வசதி வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறவங்களும் இருப்பாங்க. நம்ம எப்பயும் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நம்மளை விட கொஞ்சம் அதிகமாக நல்லா ஒரு பார்க்குறதுக்கு ரொம்ப பளபளன்னு நல்லா பெரிய பணக்காரங்களாக நல்லா நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறவங்கள அவங்க வந்து நம்மளை விட அதிகமாக சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினச்சிப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி சின்னதாக ஒரு சரியான துணிமணி இல்லாமையோ சாப்பாடு இல்லாமையோ இருக்கிறவங்கள வந்து பார்த்தா இவங்கெல்லாம் என்னத்தை சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தாழ்வாகவும் நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. இதுலேருந்து என்ன நினச்சிக்கணும்னா, நம்மளோட இந்த மூணு ஜோடியிலையும் எந்த விதமான பாகுபாடும் இல்லை, அவங்களோட மகிழ்ச்சியில் வந்து எந்த விதமான பாகுபாடும் இல்லை. கடவுள் வந்து நம்மளோட ஒரு அன்பு, பாசம், தாய்மை உணர்வு, நட்பு, இதில் வந்து எல்லா இந்த உணர்வு நிலையை வந்து எல்லா விதமான மக்களுக்கும் சரிசமமாக தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத தான் நம்ம இன்றைக்கி வந்து சிந்திக்க வேண்டிய செயலாக நம்ம வச்சுருக்கோம். அதனால் இனிமேல் நம்மளை விட அதிகமாக இருக்கிறவங்களை பார்த்து நம்ம இவங்க நம்மளை விட அதிகமாக சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம அவங்கள பார்த்து ஏக்கப்படவும் வேண்டாம். நம்ம வசதி கம்மியாக, நம்மளை விட கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறவங்க இவங்கெல்லாம் என்னத்த இருக்க இதாக இருக்க போகிறாங்க அப்படின்னு அவங்கள வந்து நம்ம தாழ்வாக நினைக்கவும் வேண்டாம். வந்து நம்ம உணர்வு நிலைங்கிறது எல்லாத்துக்கும் ஒன்று தானே, எல்லாம் சரி, எல்லாரையும் சரி சமமாக நினப்போம். எல்லாத்துக்கும் கடவுள் மகிழ்ச்சியை வந்து சரி சமமாக தான் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்து உணர்ந்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் நம்மளுக்கு வந்து பணம் ஏன் தேவைப்படுது, பணம் வந்து அப்போ தேவையில்லையா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். பணம் நம்மளுக்கு ஒரு முக்கியமான தேவை தான். எதுக்காக அப்போ நம்ம வந்து மகிழ்ச்சி எல்லாம் ஒன்று அப்படின்னா எதுக்காக நம்ம வந்து பணத்தை வந்து சேகரிக்கணுங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay friends, bye, thank you.